மட்டக்களப்பு நொச்சிமுனை உதயம் விழிப்புணர்வற்றோர் சங்கத்தினால் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு 70 பார்வையற்றவர்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை வழங்கி வைக்கும் நிகழ்வு இன்று சனிக்கிழமை 18/10/2025 சங்க மண்டபத்தில் இடம்பெற்றது. உதயம் விழிப்புணர்வற்றோர் சங்கத்தின் தலைவர் பி. டிஷாந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிழக்கு மாகாண சமூக சேவைகள் திணைக்கள பணிப்பாளர் கே. இளங்குமுதன் மற்றும் மட்டக்களப்பு கல்வி வலய கல்வி அபிவிருத்திக்கான பிரதி கல்வி பணிப்பாளர் திருமதி நிதர்ஷினி மகேந்திரகுமார் ஆகியோர் பிரதம அதிதிகளாகவும், கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்தா அழகியல் கற்கைகள் நிறுவக சிரேஷ்ட விரிவுரையாளர் திருமதி பிரியதர்ஷினி ஏதீஸ்வரன் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட சமூக சேவை உத்தியோகத்தர் சாரங்கபாணி அருள்மொழி ஆகியோர் சிறப்பு அதிதிகளாகவும், சமூகவியலாளர் எஸ். கலைவேந்தன் கௌரவ அதிதியாகவும் கலந்து சிறப்பித்தனர். இப்பொதிகளை வழங்கி வைக்கும் நிகழ்வுக்கு ஜேர்மன் தமிழர் நலன்புரிச் சங்கம் நிதி அனுசரணை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் உதயம் விழிப்புணர்வற்றோர் சங்க ஆலோசகர்களான டி. விநாயகமூர்த்தி, ஐ. பகலவன் மற்றும் டி. நேசதுரை, சங்க உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். நாளை மறுநாள் தீபாவளி பண்டிகையினை கொண்டாட இருக்கின்றீர்கள். இந்த உதயம் விழிப்புணர்வற்றோர் சங்கமானது கிழக்கு மாகாணத்திலே எங்கெல்லாம் பார்வை இழந்தவர்கள் இருக்கின்றார்களோ அவர்களுடைய உரிமைக்கு குரல் கொடுப்பதும் அவர்களுக்கான சமூக சேவையினை ஆற்றி வருவதும் நீங்கள் அறிந்த விடயம். கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற எந்த பார்வையற்றவர்களும் யாரிடமும் கையேந்தாது சுய கௌரவமாக வாழ வைப்பதே எமது உதயம் நிறுவனத்துடைய நோக்கமாக இருக்கின்றது. அந்த ஒரு அடிப்படையில் தான் நாங்கள் இன்று இந்த பண்டிகை, நீங்கள் குடும்ப மகிழ்ச்சியுடன் பண்டிகை காலத்தினை குடும்ப மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்ற நோக்கிலே தைப்பொங்கல் தினமாக இருக்கட்டும், சித்திரை வருடப்பிறப்பாக இருக்கட்டும், தீபாவளி, ஏன் கிறிஸ்துமஸாக இருக்கட்டும், அனைத்துக்கும் அனைத்து இந்த நிகழ்வுகளையும் மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும் என்ற நோக்கிலே இந்த உதயம் நிறுவனமானது கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற 70 அங்கத்தவர்களுக்கு இந்த உலர் உணவுப் பொதியினை வழங்கி வருகின்றது.
நல்ல விடயங்கள் நடந்திருக்கிறது. நீங்கள் ஒரு முன்மாதிரியாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே திகழ்கிறீர்கள். உங்கள் அமைப்பு ரீதியாக நீங்கள் ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறீர்கள். இது தொடர்ந்து இடம்பெற வேண்டும் சகல வகையிலும்.
உங்கள் விளையாட்டு என்றாலும் நீங்கள் சர்வதேச ரீதியில் வந்து இங்கிருந்து ஏற்கனவே 2 பேர் சர்வதேச ரீதியில் போய் விளையாடி வந்துருக்கீங்க. இந்த முறை ஒரு 4 பேருக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிற சந்தர்ப்பம் இருக்குது. எல்லா வகையிலும் நீங்கள் முன்னேற்றமாக இருக்கிறீங்க. அதில் சமூக சேவை திணைக்களம் நீண்ட பங்களிப்பை செய்திருக்கிறது. தொடர்ந்தும் பங்களிப்பை செய்யும் என்று கூறிக்கொண்டு இனிய முன்கூட்டியே இனிய தீபாவளி வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
வந்திருக்கின்றார்கள் என்றால் உங்களுடைய உறவு எவ்வளவு தூரம் இருக்கின்றது என்பதனை கண்கூடாக பார்க்க கிடைக்கின்றது. பல நிறுவனங்கள் இன்றைய காலகட்டத்திலே தங்களுடைய ஆளுகையை நடத்துவதற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. நிறைய நிர்வாக சிக்கல்கள், நிறைய பிரச்சனைகள். எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே நிறைய நிறுவனங்கள் நீதிமன்றங்களிலே நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே எங்களுடைய உதயம் நிறுவனம், நான் இப்பொழுது கனகாலத்துக்கு பிறகு வந்திருக்கிறேன் உதயத்துக்குள்ள கடைசியாக வந்த ஒரு 5-6 வருஷம் இருக்கும் நினைக்கிறேன். நிறைய மாற்றங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஆளுகை மிகச் சிறப்பாக, குறிப்பாக எங்களுடைய இளைஞர்களின் கையில் சுபராஜ், நிஷாந்தன், எங்களுடைய இளைஞர்களின் கையில் மிகவும் சிறப்பாக அதனை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களுக்கு கிடைத்திருக்கிறார் இந்த விழிப்புணர்வு சங்கத்துக்கு. அது மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு. எல்லாரும் ஒத்துழைத்து இந்த நிர்வாகத்தை, இந்த நிறுவனத்தை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். எங்கள் தர்சனத்தில் கல்வி கற்கிற பிள்ளைகள் அனைவரும் இந்த உங்களை இடத்தை நீங்கள் என்றைக்குமே மறக்காமலுக்கு இந்த உதயம் விழிப்புணர்வற்றோர் சங்கத்திலிருந்து போனால் கூட இந்த இடத்தை நீங்கள் எந்த காரணம் கொண்டும் நீங்கள் மறக்கக்கூடாது. அந்த வகையில் நீங்கள் எவ்வளவு பெரிய நல்ல நிலையில் இருந்தாலும் இங்கே வாங்க, நல்ல நல்ல விடயங்களுக்கு எல்லாரும் ஒன்று சேருங்க. உங்களோட மகிழ்ச்சிகளையும் உங்களோட வாழ்க்கை சந்தோஷங்களையும் இந்த இடத்துல வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. அதான் மிகவும் எங்களுக்கு சந்தோஷமான விடயம். இவ்வாறு இந்த நிகழ்வுக்காக உங்களுக்கு நிதியுதவி அனுசரணையினை வழங்கியிருக்கும் ஜெர்மனிய தமிழர் நலன்புரி சங்க அந்த தலைவர், எனக்கு பெயர் என்னமா, சுபி அவர்களுக்கு நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தருணத்தில் உங்களுக்கு உதவி செய்ய நிறைய பேர் இருக்கிறார்கள், வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். உங்களுக்கு அனுசரணைகள் பெற்றுத்தரவும் நீங்கள் கேட்க எங்களை அணுகிற நேரம் சில நிறுவனங்களுக்கு ஊடாக எனக்கும் சில அனுசரணைகளை பெற்றுத்தர முடியும் என்று இந்த தருணத்தில் கூறிக்கொள்கின்றேன்.
உண்மையாக அந்த காலத்தினுடைய தேவை கருதி முன்கூட்டியே அந்த தீபாவளி நன்னாளினை மிக சிறப்பாக மிக சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்ற அந்த உணர்விலே இந்த நிகழ்வுகள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே அதனை ஒழுங்குபடுத்தியதற்காக வேண்டி என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை பார்க்கின்ற போது மிக சிறப்பாகவே ஒழுங்குபடுத்தப்பட்டிருப்பது, இங்கே பாடிக்கின்ற அந்த பிள்ளையினுடைய அந்த அழகான அந்த இசை எங்கேயோ அந்த எங்களை கொண்டு செல்கின்ற அந்த உணர்வை அளித்திருக்கின்றது. மிக ஒரு நல்ல ஒரு நிகழ்விலே எங்களை அழைத்தமைக்காக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்களுடைய அந்த அமைப்பு மிக சிறப்பாக தொடர்ந்தும் நடைபெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு உங்களுடைய பிள்ளைகள்
சேவை திணைக்களம் உண்மையிலேயே இந்த நலிவுற்ற மக்களுக்கான சேவைகளை கிழக்கு மாகாணம் முழுவதிலும் வழங்கி வருவதில், செயற்படுத்தி வருவதில், முன்னெடுத்து வருவதில் ஒரு காத்திரமான பங்கை செய்கின்ற ஒரு அரச அமைப்பு. ஒரு ஐந்து விதமான நோக்கங்களை மையமாக கொண்டு எமது திணைக்களம் செயற்படுகிறது. நலிவுற்ற மாற்றுத்திறனாளிகள், விசேட தேவையுடையவர்கள், முதியோர்கள், பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பத்தினர் மற்றும் பிற நலிவுற்ற மக்களுக்கான சேவையை வழங்கும் இந்த சமூக சேவை திணைக்களத்தின் முக்கிய குறிக்கோள்களாக நாங்கள் இவ்வாறான நலிவுற்ற மக்களுக்கான நலன்புரி செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறோம். அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதில் இந்த திணைக்களம் முன்னின்று வருகிறது.
உங்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே இன்றைய நிகழ்வானது மிக சிறப்பாக இடம்பெறுவதற்கு நாங்கள் எங்களுடைய கிழக்கு மாகாண சமூக சேவை திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் இளங்குமுதன் ஐயா அவர்களை நாங்கள் அழைத்திருந்தோம். இன்று ஒரு விடுமுறை தினமாக இருந்தாலும் அவர் தனது நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும், எங்களுக்கான ஆலோசனைகள் மற்றும் எங்களுக்குரிய தேவைகளை அறிய வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டமைக்காக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன், நான் நினைக்கின்றேன் 2 நாட்களுக்கு முன்பு அருள்மொழி சார் என்னிடம் கூறியிருந்தார், அந்த இசைக்கருவிகளுக்கான அந்த கொட்டேஷன் மற்றது அந்த விவரங்களை அனுப்பச் சொல்லுமாறு. ஆகவே அதற்கான விவரங்கள் அனைத்தும் தயார் நிலையில் இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் செவ்வாய்க்கிழமைகளில் நாங்கள் அந்த விவரங்களை வழங்கக்கூடியமாக இருக்கும். ஆகவே இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட இளங்குமுதன் ஐயா அவர்களுக்கு இந்த இடத்திலே நன்றிகளை தெரிவித்துக்